தான் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் என்று அந்த கஷ்டத்தை குறித்து தவறாய் நினைக்கிறார்கள். ஆனால் தெளிவும் பக்குவமும் வந்துட்டா நாம் பக்தனை போல சொல்லுவோம், நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால துன்பத்தை நீங்க நினைச்சாலும் நினைக்காட்டாலும் வரத்தான் செய்யும். நாம இழுத்துக் கொள்கிற துன்பம் வேற, சாத்தான் கொண்டு வருகிற துன்பம் வேற, கர்த்தரே நம்ம மேல அன்பு வச்சு அனுமதிக்கிற துன்பம் வேற. ஆகவே என்ன துன்பமா இருந்தாலும் அதை நம்பிக்கையின் வாசலாய் கர்த்தர் மாற்றிடுவார். ஹல்லேலூயா. போன மாசம் முழுசும் பயங்கரமான ஊழியம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நான்கு நாள் கன்வென்ஷன், அது முடிஞ்சு வந்த உடனே சென்னையில் ஊழியம், அது முடிச்சு வந்த உடனே குறும்பூரில் எங்கள் ஜெபக்கூடாரத்தில் ஊழியம், அதனைத் தொடர்ந்து அடுத்த நாள் அக்னி தேவ ஊழியர் ஐக்கியம்னு ஒரு ஊழியர் ஐக்கியம் வச்சிருக்கிறோம். அதில் பாஸ்டர் எல்லாரும் நாங்கள் எல்லாரும் இணைந்து செயல்படுத்துகிறோம் அந்த ஊழியம். அது முடிச்சுட்டு அதுக்கு அடுத்த நாள் மறுபடியும் நான்கு நாட்கள் அழகிய மண்டபத்தில் ஃபாஸ்டிங் பிரேயர், இருபத்தோரு நாள் உபவாச நடக்கு. அதில் நாலு நாள் நான் பேசினேன். எல்லா ஊழியத்திலும் கர்த்தர் மகிமையாக பயன்படுத்தினார். அந்த ஊழியெல்லாம் முடிச்சுட்டு திங்கக்கிழமை நைட்டு தான் வீடு போய் சேர்ந்தோம். செவ்வாய்க்கிழமை காலையில் வீட்டில் பாத்ரூம்லேருந்து வெளியே வந்த என் மனைவி ஏதோ சறுக்கி கீழே விழுந்தா அவ்வளவுதான், கால் தொடை எலும்பு முறிந்து ஆஸ்பத்திரியில் சேர்த்து ஆப்ரேஷன் பண்ணி ரொம்ப கஷ்டமான ஒரு துன்பமான நிலை. பாருங்க, ஊழியத்தில் மகிமை வரும்போது குடும்பத்தில் பிரச்சனை வருகிறது. அப்போ அதனால நம்ம சுதந்திரம் முடியுமா? மனைவி பெட்டில் தான் இருக்கிறாங்க. ஆ ஆனாலும் கூட வந்து நான் தைரியமா உங்களை பலப்படுத்துறேன்னா அது கர்த்தர் என்னை பக்குவப்படுத்தி இருக்கிறார். என்ன துன்பம் வந்தாலும் ஊழியத்தை உற்சாகமா செய்யணும். ஆமென்னு சொல்லுங்க. எனக்கு ஏன் அந்த துன்பம், என் மனைவிக்கு ஏன் அப்படியாச்சு, எனக்கு ஏன் அப்படி சுகம் வரல அப்படிலாம் முறுமுறுக்க கூடாது. இயேசு நமக்காய் எல்லா துன்பத்தையும் சகித்தார். அந்த மாதிரி துன்ப நேரத்தில் யார் சகித்து பக்தியை விடாம நீங்க கர்த்தருக்கா நிக்கிறீங்களோ அந்த துன்பத்திற்கு ஏற்ற பலனை கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஆமென்னு சொல்லுங்க. சிலரை பாருங்க, விசுவாசத்துல கர்த்தருக்குள்ளே சொல்லுவாங்க நல்லா இருக்கான். காரணம், ஒரு நேரம் எவ்வளவு கஷ்டப்பட்டான் தெரியுமா, அந்த சிஸ்டர் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க தெரியுமா, அப்பவும் கர்த்தர் விடல, ஆனா கர்த்தர் அவங்களை கைவிடல அப்படின்னு சொல்லும்படி கர்த்தர் உங்களுக்கு நம்பிக்கையின் வாசலாய் மாற்றுவாருங்க. அதனால துன்பம் வரும்போது சோர்ந்துராதீங்க, துன்பம் வரும்போது பின்வாங்கிறாதீங்க. அது வர்றது வரட்டும், நம்ம தரிசனத்தை மாத்திரம் விட்டுறக்கூடாது. சாத்தான் நினைக்கிறான், அவ்வளவு துன்பம் வருதே, இனி பிரசங்கம் பண்ணுவியா, இனி இயேசு நல்லவன் சொல்லுவியா? சாத்தானே, இன்னும் பத்து மடங்கு துன்பம் வந்தாலும் நான் சொல்லுவேன். ஆமென்னு சொல்லுங்க. அப்படிலாம் என்ன தொட்டு அசைச்சிட முடியாது. எங்களில் இருக்கிறவர் பெரியவர். கைத்தட்டி அல்லேலூயா சொல்லுங்க. கர்த்தருடைய வல்லமை எங்களுக்குள்ள இருக்கிறது, கர்த்தருடைய அபிஷேகம் எங்களுக்குள்ள இருக்கிறது. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அதனால நம்ம துன்பமான சூழல் வரும்போது சோர்ந்துடக்கூடாது. நம்ம விசுவாசத்தை பறிச்சு பரலோக ஓட்டத்தை தடை பண்ணி நரகத்துக்கு இழுத்துட்டு போலான்னு சொல்லி தான் சாத்தான் துன்ப நேரத்திலே நம்மை சோர்வுற பண்ண பார்க்கிறான். விடக்கூடாது. என்ன துன்பம் வந்தாலும் உங்க பக்தியை விட்டுறாதீங்க. ஆண்டவர் மேல உள்ள அன்பை விட்டுறாதீங்க. உங்க ஜெபத்தை விட்டுறாதீங்க. உங்களை ஆவிக்குரிய அந்த உற்சாகத்தை இழந்துராதீங்க. யோசேப்பு பாருங்க, பதினேழு வயசுல அவனுக்கு தரிசனம் சொப்பனம் வந்தது. ஆனா அந்த சொப்பனம் கண்ட சில நாட்களிலே சகோதரர்களால் பயக்கப்பட்டு குழியில தூக்கி போட்டு அடுத்த நாளுக்கு நாட்டுக்கு வித்துட்டாங்க. பாருங்க, செல்லமா வளர்த்த அப்பாவுடைய அன்பு போயிட்டு சொந்த பந்தங்கள் யாரும் இல்ல, அந்நிய நாட்டுல ஒரு வீட்டுல அடிமையா இருக்கக்கூடிய நிலை. அங்கேயும் பைபிள் சொல்லுகிறது, கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார். ஆமேன்னு சொல்லுங்க. எங்க அப்பாவுக்கு செல்ல பிள்ளையா இருக்கும்போது மாத்திரம் நான் கர்த்தர் பிள்ளை இல்ல, அப்பா பாசம் இழந்தாலும் நான் கர்த்தருடைய பிள்ளை. கைத்தட்டி அல்லேலூயா சொல்லுங்க. என் சொந்த நாட்டுல இருக்கும்போது மாத்திரம் கர்த்தருடைய பிள்ளை இல்ல, எனக்கு துன்பம் வந்தாலும் நான் கர்த்தருடைய பிள்ளை. கர்த்தர் என் கூட இருப்பாரு. அவன் தனக்குள்ளே உள்ள அந்த நம்பிக்கையை, அந்த பக்தியை, அந்த தரிசனத்தை இழக்கவே இல்லைங்க யோசேப்பு. அதுதான் நமக்கு தேவை. இன்றைக்கு நிறையவருடைய பக்தி எப்படி இருக்குன்னா, எல்லாம் நல்லா இருக்கும்போது பக்தியா இருக்கிறாங்க. கர்த்தர் கேட்டதெல்லாம் கொடுத்துட்டாரு, வீடு கட்டியாச்சு, கார் வாங்கியாச்சு, கல்யாணம் பண்ணியாச்சு, ஆம்பளை பிள்ளை கிடைச்சாச்சு. ஆமா அப்படின்னா இயேசு நல்லவர் எல்லாரும் பாடலாம். ஆ திடீர்னு கட்டின வீடு அடமானம் போயிட்டு மனைவி போயிட்டா அப்படின்னா உற்சாகம் வருமா? தேவா இரக்கம் இல்லையோ பாட்டே மாறிடும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. பிரியமானவர்களே, கர்த்தர் எதையும் நன்மைக்கு ஏதுவாத்தான் செய்வார். குடும்பத்தில் இந்த மாதிரி பிரச்சனைகள் தலைகளை மாறும்போது நீங்க அசராம பக்தியில ஸ்ட்ராங்காயிரு, விசுவாசத்துல உறுதியாயிரு, ஜபத்தை விட்டுறாத, உன் தரிசனத்தை விட்டுறா. நின்னு பாருங்க, எதெல்லாம் கோணலா போச்சோ அத்தனை கர்த்தர் நேராக்கி கொண்டு வருவாரு. அந்த பக்தியில தாங்க இருக்கு சக்தி. ஆமென். யோசேப்பு அப்படித்தான். அடுத்து அங்கேயும் காரணம் இல்லாத குற்றச்சாட்டு, எஜமானுடைய மனைவி அவதூறான பழிய போட்டு அவனை ஜெயிலுக்கு அனுப்பிட்டா. ஜெயிலையும் அவன் தரிசனத்தை விடல, அவன் பக்தியை விடல. அப்பவும் அவனுக்குள்ள அந்த வெளிச்சம் இருந்து கொண்டே இருந்தது. அந்த வெளிச்சம் தான் பானபாத்திரக்காரனுக்கு தீர்வை கொடுத்த நேரத்தில் அது ராஜாவுக்கு போய் ராஜா இவனுக்கு உள்ளே இருக்கிற அபிஷேகத்தை வெளிச்சத்தை கண்டு நீயே நாட்டை ஆண்டு கொள்ளுப்பான்னு கையில கொடுக்கும்படி அவனுக்குள்ளே இருந்த இந்த பக்தி தான் அவனுக்கு உயர்வை கொண்டு வந்தது.
அதனால நீங்க துன்பம் வந்தாலும் என்ன வந்தாலும் உங்க ஃபெய்த் மாத்திரம் ஸ்ட்ராங்கா இருந்துகிட்டே இருக்கணும். உங்க தரிசனம், உங்க விசுவாசம், உங்களுக்குள்ள இருக்கிற ஆவிக்குரிய வெளிச்சத்தை மாத்திரம் இழந்து விடாமல் இருந்தால் துன்பம் இன்பமாக நிச்சயமாய் மாறும். ஆகோரின் பள்ளத்தாக்கு நம்பிக்கையின் வாசலாய் மாறும். கர்த்தர் அது நிச்சயம் செய்வார். அல்லேலூயா.